தினந்தோறும் வீட்டில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதன் மூலம் லக்ஷ்மியானவள் குடிகொண்டு இருப்பாள், மூதேவியானவள் வெளியில் சென்று விடுவாள். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. தினசரி எழுந்ததும் முதல்ல நாம் உள்ளங்கையையும் அல்லது குழந்தையின் முகம் அல்லது சாமி படங்களை நம்ம பார்க்கணுங்க. வீட்டில் நாள்தோறும் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது சாமி கும்பிட வேண்டும். வாரத்திற்கு இரு முறையாவது வீட்டை கழுவி அப்படியே பூஜை அறையையும் கழுவி சுத்தம் செய்ய வேண்டுங்க. சாமி படங்களுக்கு தினந்தோறும் மலர்களை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நன்மை கிடைக்குங்க. பூஜை அறையில் ஏற்றப்படும் தீபங்களை ஆண்கள் அணைக்கக்கூடாது. வீட்டின் கதவு மற்றும் நிலைகளில் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதன் மூலம் என்ன கிடைக்கும் அப்படின்னா, தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டுங்க. வலம்புரி சங்கு வீட்டில் வைத்திருக்க வேண்டும். அதன் மூலம் மகாலட்சுமியானவள் குடிகொண்டு இருப்பாள். அடிக்கடி அதை பயன்படுத்துவதன் மூலம் நன்மை ஏற்படும். வீட்டில் மங்களம் நிறைந்து இருக்குங்க. தெரிந்து செயல்படுவோம். வாழ்க வளர்க வளத்துடன்.